லயன்ஸ் கிளப் கிண்டி லேபர் காலனி உயர்நிலைப் பள்ளியில் அறுபத்தி இரண்டாவது ஆண்டு விழா கொண்டாட்டம். லயன்ஸ் கிளப் கிண்டி லேபர் காலனி உயர்நிலைப் பள்ளியில் அறுபத்தி இரண்டாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவை பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி எஸ். பிரமீளா தலைமையில் சிறப்பு அழைப்பாளர் முன்னூற்றி இருபத்தி நான்கு ஒன் எஃப் மாவட்ட உடனடி முன்னாள் ஆளுநர் மற்றும் பள்ளியின் செயலாளர் மற்றும் தாளாளர் எம்ஜேஎஃப் லயன் கே ஆர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய முன்னாள் inspector of general of police Pon Manickavel IPS மற்றும் மாவட்ட முன்னாள் ஆளுநர்கள் லயன் K P Padmanabhan, lion S M Sundaram ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் லயன் P M Balasubramaniam, lion K Rajaram, lion Khaleel Ibrahim, lion தேவன், கிண்டி லயன் சங்கத்தின் தலைவர் லயன் கே ஜே அரவிந்த், செயலாளர் சிவகுமார், பொருளாளர் ரமேஷ் பாபு மற்றும் லயன் எம் கோபி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஈக்காட்டுத்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ரத்னராஜ் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியதோடு நம் பள்ளியின் அலுவலகத்திற்கு தேவையான ஒரு கணினியை இலவசமாக வழங்கினார். மேலும் அந்த பகுதியை சார்ந்த சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் மோகன் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி இப்பள்ளியை பற்றி விரிவாக விளக்கினார். மேலும் இந்த பள்ளிக்கு எந்த உதவியும் செய்வதாகவும் உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி செயலாளர் அவரிடம் பள்ளியில் ஒரு பூங்கா அமைத்து தரும்படி கோரிக்கை வைத்தார்.
இதை அவர் உடனே ஏற்றுக்கொண்டு வரும் நாட்களில் பூமி பூஜை செய்து பூங்காவை ஏற்பாடு செய்து தருவதாக உறுதியளித்தார். அவருக்கு பள்ளியின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஒன்பது பேர்கள் கலந்து கொண்டு பள்ளியின் இன்றைய வளர்ச்சியை பற்றி வெகு விமர்சையாக பாராட்டினார்கள். அவர்கள் அனைவரும் பள்ளி சார்பில் கௌரவிக்கப்பட்டனர். சிறப்பு அழைப்பாளர் பொன் மாணிக்கவேல் அவர்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கி அவர்களுக்கு பரிசு கோப்பைகள், சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார். பள்ளியில் படிக்கும் சுமார் முன்னூற்றி ஐம்பது குழந்தைகளுக்கு இனிப்பு, கார வகைகள், பிஸ்கெட் பொருட்கள் வழங்கப்பட்டு விழா இனிதே நிறைவடைந்தது.
இந்நிகழ்ச்சியில் பள்ளி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளும் வீரமங்கை வேலு நாச்சியாருடைய வரலாற்று நாடகம் சிறப்பாக அரங்கேற்றினார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.